ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகளை பார்க்கிற பொழுது நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள் edappadi palanisamy அவர்கள் விருந்து வைக்கிறார். ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி அமித்ஷாவை வைத்து மிரட்டுகிறது. இப்படி பல்வேறு சம்பவங்கள் நடக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நான் தான் என்று அம்மையார் சசிகலா அவர்கள் தொண்ணூறு சதவீதம் பணிகளை முடித்து விட்டதாக அவர் சொல்லுகிறார். ஒரு பக்கம் புகழேந்தி கே சி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வத்துடைய மகன் போன்றவர்களெல்லாம் நீதிமன்றத்தின் வாயிலாக இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்குண்டான அனைத்து வேலைகளையும் செய்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி இரண்டு பக்கமும் கிள்ளி விட்டு வேலை செய்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டு கொண்டு இருக்கிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி வரும் காலகட்டங்களில் எப்படியான ஒரு சூழ்நிலைக்கு போக போகிறது? பழையபடி அதிமுக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்து கட்டத்தில் இருந்த அதிமுக போல இனிமே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா அது மிக மிக குறைவு. ஏன்னு கேட்டீங்கன்னா, edappadi palanisamy பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்லேயே அங்கே தேர்தல் ஆணையத்தில் இல்லை அப்படின்னு புகழேந்தி அவர்கள் சொல்லுகிறார். அவர் சொல்லக்கூடிய கருத்து எந்த அளவுக்கு சரியானது என்பது தெரியவில்லை. TTV DHINAGARAN ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முழு அவதாரமாக ஆர் எஸ் எஸ் ஆக பாரத பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிழலாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அம்மையார் ஜெ சசிகலா அவர்கள் பாரதிய ஜனதா அப்படின்னு இதுவரையிலும் வாய் திறந்து ஒரு இடத்துல கூட சொல்லலை. பல கட்டங்களில் அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார், சுற்றுப்பயணம் போயிருக்கிறார். இதுவரை பாரதிய ஜனதா பிஜேபி என்று ஒரு இடத்துல கூட சொல்லலை. அதுபோல edappadi palanisamy என்று அவர் சொல்லலை. அப்ப எதற்காக இவர் அரசியல் செய்து இவர் வந்து பாஜ அதிமுக பொதுச் செயலாளர் நான் வந்து விடு வந்து விடுகிறார், தியாக தலைவி சின்னம்மா என்று அவர்கள் தரப்பினர் போட்டுக் கொள்கிறார்கள். அம்மையார் சசிகலா அவர்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வந்து விடுவார் என்று பல கட்டங்களில் அவர் தொண்ணூறு சதவீதம் பணிகளை முடித்ததின் அடிப்படையில் சொன்னதின் அடிப்படையில் நாம் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இதுவரை அஞ்சு சதவீதம் கூட வெளியில வெளிப்படல. சரி, அது மர்மமாகவே நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு மர்மத்தீவு போல நடந்துட்டு இருக்குன்னு வைங்களேன். இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை சின்னத்தை பாஜக முடக்குமா? அதற்கான வாய்ப்புகள் இல்லை. கட்சியை அழிக்குமா? அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதிமுக என்ற கட்சிக்கு அழிவில்லை அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்றோம். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய தொண்டர்கள் உயிர்ப்போடு இன்னமும் குறைஞ்சபட்சம், நீங்க அதிகபட்சம் இல்லைனாலும் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு சதவீதம் தொண்டர்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு ஓட்டு போட தயாராக இருக்கிறார்கள். இந்த இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதனால் பாஜகவுக்கு என்ன லாபம் அப்படின்னா ஒரு லாபமும் கிடையாது. முடக்காமல் அவர்களை கூட்டணியில் இணைத்துக் கொண்டு மிரட்டியே ஏதோ ஒன்று செஞ்சு அவர்களும் பத்து சட்டமன்ற பத்து சட்டமன்ற உறுப்பினர்களாக உள்ளே வந்துவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். அவருடைய இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒன்று அந்த நாடாளுமன்ற தேர்தல்லாம் அவர்களுடைய இலக்கே தவிர மற்றபடி வந்து சட்டமன்றத்துக்குள்ள நூறு சீட்டு பிடிக்கலாம், ஐம்பது சீட்டு பிடிக்கலாம், நம்ம சட்டமன்ற உறுப்பினர்களை விலை கொடுத்து வாங்கலாம், ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வரலாம், எதிர்கட்சியாக வரலாம் அப்படிங்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கனவு ஒருபோதும் நடக்காது. தமிழ்நாட்டில் அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. நீங்கள் வட மாநிலத்தில் இருக்கவங்க மாதிரி கிடையாது. இங்கே தமிழர்கள் மிகப்பெரிய அறிவாளிகள். பாரதிய ஜனதா கட்சிக்கு முஸ்லீம்கள் கூட ஒரு கட்டத்தில் ரெண்டு சதவீத ஓட்டு போட்டாலும் போட்டுருவாங்களே ஒழிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாலு சதவீதம் ஓட்டு போடலாம். அதை தாண்டி பெரிய அளவுக்கு ஓட்டுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதற்கான காரணம் என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு பகல்காம் இந்த தீவிரவாதிகள் வந்து பகல்காம் பகுதியில் வந்து இருபத்தி ஆறு பேர்களை வந்து சுட்டு வீழ்த்தினார்கள், படுகொலை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிறதுல அவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அனுதாபம் இருக்கலாம். அவர்கள் அந்த அளவுக்கு பாகிஸ்தானை வந்து நாங்கள் போர் செய்ய போகிறோம் என்ற ஒரு காரணத்திற்காக. ஆனால் ஆட்சியாளர்கள் என்றைக்கு வேணாலும் மாறலாம், ஆனால் அரசு நிர்வாகம் என்பது என்றைக்குமே ஒன்றுதான். ஆகையினால அதனை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொண்டு பாஜக காங்கிரஸ் எந்த ஆட்சிக்கு வந்தாலும் மத்தியில் இருக்கக்கூடிய நம்மை நம் நம் இந்திய நாட்டை காத்து கொண்டிருக்கிற இராணுவத்தை எப்பொழுதுமே அரசியல் சாராத ஒரு இயக்கமாகத்தான் பார்ப்பார்கள் இல்லையா? அது அரசியல் கட்சி சார்ந்தது என்று ஒருபோதும் பார்க்க மாட்டார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பாஜகவுக்கு வந்து இது போன்ற தீவிரவாதிகளை முடக்குகிறோம், அவர்களை அழிக்கிறோம் என்று இவர்கள் வந்து கூக்குரல் இடுவதனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு வந்து விடுமா என்றால் கிடையாது. அதே நேரத்தில் பகல்காம் திட்டத்தில், பகல்காம் படுகொலையில அந்த தீவிரவாதிகளை கடுமையாக விமர்சனம் செய்யாமல் அவர்களுக்கு துதிபாடும் நோக்கத்தில் திருமாவளவன் போன்றவர்கள், SEEMAN போன்றவர்கள் செயல்படுவதனால் பாஜகவுக்கு அது லாபமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்திய இறையாண்மைக்கு எதிராக SEEMAN, திருமாவளவன் போன்றவர்கள் செயல்படுகிறார்கள், அவர்களுடைய கட்சியை முடக்குங்கள் என்று இன்றைக்கு குரல் எழுப்பக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு வலைதளங்களில் நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சி இதனால லாபமா இல்லையா அப்படின்னா SEEMAN, திருமாவளவன் போன்றவர்களுடைய கட்சிகளை முடக்குங்கள் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வருது. பாரதிய ஜனதா கட்சி எந்த வகையிலையாவது எந்த சூழ்நிலையாவது அரசியல் செஞ்சு நம்ம ஒரு இடத்தை தமிழ்நாட்டுக்குள்ள பிடிக்கணும் அப்படின்னு நினைக்குது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபது சதவீதத்திற்கு மேலாக நிரந்தரமான ஓட்டுக்களை, இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு நிரந்தர ஓட்டு எப்பொழுதுமே அந்த ஓட்டுக்களை வைத்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இன்றைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலடியில் கிடைப்பது நமக்கு வேதனையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அமித்ஷா சொல்லுகிறார் தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிறார். அதிமுக தலைமையிலான கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நாற்பது சீட்டு கொடுப்பாங்க, முப்பது சீட்டு கொடுப்பாங்க, நாங்கள் பாட்டுக்கு தேர்தல் அனுப்போம், அவங்களுக்கு தேவையான தேவையான ஒத்துழைப்பை தருவோம் அப்படிங்கிற தோரணையில் அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி அமையும் தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு அமித்ஷா ஒரு கட்டத்திலையும் சொல்லலை. அப்ப பாரதிய ஜனதா கட்சி இந்த பகல்காம் திட்டத்திலிருந்து, இந்த அதிமுக மிரட்டுகிற தோரணையிலிருந்து, திருமாவளவன் SEEMAN விஷயத்திலிருந்து எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லிட்டு வரோம்.
ஒரு பக்கம் தேர்தல் ஆணையத்தை வச்சு முடக்குகிற வேலைகளையும் செய்கிறது. தேவைப்பட்டால் முடக்குவார்கள். விஜய் வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணிக்கு போகக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சுன்னு வைங்களேன், இரட்டை இலை சின்னத்தை முடக்கி விடுவார்கள். இரட்டை இலை சின்னத்தை முடக்கி விட்டால் edappadi palanisamy இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போய் கண் கலங்கி நின்று இவர் பணத்தை செலவு பண்ணி ஏதாவது தேர்தல் கட்டத்தில் தே தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கா? கிடையாது. ஆகையினால பாரதிய ஜனதா கட்சிக்காரன் நமக்கு பஞ்சாயத்து பண்ணி நம்மளை சேர்த்து வைக்கிறதுக்கு பதிலாக நாம இணைந்து, ஒன்றாக இணைந்து, அதாவது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று கிராமத்தில் செல்வார்கள். ஊர் கூடி தேர் இழுக்கணும். மூணு பேர் நாலு பேர் தேர் இருக்கிறது அது நிரந்தரம் கிடையாது. அரசாங்க விதிமுறைகளுக்குட்பட்டு அரசாங்க கோயில்களில் தேர் இழுக்கணும். தனியார் கோயிலுங்கிறது வேற. அதுபோலதான் ஊர் கூடி சேர்ந்து இருக்கணும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி, அதனுடைய தலைமையில் நாங்கள் இயங்குகிறோம் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியின் கீழ் அம்மையார் சசிகலா ஒருபோதும் செயல்பட மாட்டார். அதிமுக தலைமையிலான கூட்டணி, அதிலே பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு முப்பது சீட்டு இருபது சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து பேசாமல் கூட்டணியோடு நின்று வெற்றி பெற வேண்டும், அதுதான் நல்லது. அதை விடுத்து விட்டு பாரதிய ஜனதா தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அம்மையார் சசிகலாலாம் உள்ளே போய் அதிமுக உள்ளே போய் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர்னோ யார் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கிறாங்களே அது புறப்பட்ட விஷயம். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியிலான தலைமை அப்படிங்கிற ஒரு கூட்டணியில அம்மையார் சசிகலாலாம் இடம்பெற மாட்டாங்க, அதுக்குள்ளே போகவே மாட்டாங்க. ஜெயிலுக்குள்ள தூக்கி வச்சது பாரதிய ஜனதா கட்சி, TTV தினகரனை தூக்கி வச்சது பாரதிய ஜனதா கட்சி, ஓ பன்னீர்செல்வத்தை தர்ம யுத்தம் செய்ய வச்சு மறுபடியும் உள்ளே சேர்க்க வச்சு இப்போ அனாதை அரசியலில் நிற்க வச்சது பாரதிய ஜனதா கட்சி. அப்புறம் ஒவ்வொரு சித்து வேலைகளையும் செய்தது பாரதிய ஜனதா கட்சி. அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிமையாக இவர்கள் போக மாட்டார்கள் என்று நாம் நம்புகிறோம். பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியில் அதிமுக போகக்கூடிய ஒரு நிலைமை போனால் மாநில சுயாட்சி, மாநில சுதந்திரம் பறிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டது. ஆகையினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பொதுச் செயலாளர் என்கிற பதவியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு நாலு பேர் ஒருங்கிணைப்பாளர், ரெண்டு பேர் ஒருங்கிணைப்பாளர், வாட்ஸ்அப்பில் எப்படி மூணு பேர் வாட்ஸ்அப்பில் அட்மினாக இருப்பாங்க, நாலு பேர் இருப்பாங்க, அது மாதிரி இருந்து பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வச்சா கூட ஒரு எதிர்கட்சியாக கூட வரலாம். அதை தாண்டி கட்சியினுடைய ஒருவர் பொதுச் செயலாளராக, அது அம்மையார் சசிகலா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், TTV தினகரனா இருக்கட்டும், ராமசாமியா இருக்கட்டும், சுப்பிரமணியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், ஒருவர் பொதுச் செயலாளராக ஒரு ஆளுமையோடு இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய ஒரு வலிமை உள்ளவராக ஒருவரை எல்லோரும் இணைந்து தொண்டர்களால் தேர்வு செய்யப்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே பாஜக, அதிமுக, தேமுதிக எந்த கட்சி வந்தாலும் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் என்று நம்பலாம். ஆனால் இவர்கள் எங்களுக்கு எண்பது சீட்டு கொடுங்க, நம்ம மற்றவங்களுக்கு பிச்சு கொடுக்குறோம், கூட்டணி ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு நிலைமையெல்லாம் சொல்லி தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி இந்த அதிமுகவை மிகவும் அவமானப்படுத்துகிறது அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை கிட்டத்தட்ட பாதி சப்டிவிஷன் போட்டு பிரித்து நிலத்தை பிரிச்சிருவாங்கல்ல, அதுபோல் பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி தான் நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி, ஒரு திராவிட கட்சி வீழ்ந்து போகக்கூடாது. ஒரு விஷயம், பாரதிய ஜனதா கட்சி கூடயே கூட்டணியை வச்சாலும் கூட அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இன்னும் இருக்கக்கூடியவர்களும் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சி கூடயே கூட்டணி வச்சாலும் கூட நிச்சயமாக தமிழ்நாட்டிலே ஒரு திராவிட கட்சிக்கு மாற்றாக இன்னொரு திராவிட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு திராவிட கட்சி தேவை என்பதால் நிச்சயமாக இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் தமிழ்நாட்டில் நிற்கிறதோ அங்கெல்லாம் ஓட்டு போடாம அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி இருந்தாலும் கூட அதிமுக எங்கு நிற்கிதோ அந்த தொகுதியெல்லாம் ஓட்டு போட்டுட்டு பாஜக எங்கு நிற்கிதோ அங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை காப்பாற்றுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கு கிடைச்ச இஸ்லாமிய நண்பர்கள் சொல்லக்கூடிய கருத்து. சூழ்நிலை வசமாக மாட்டிக்கொண்டார்கள் இவர்கள். ஏடி ரைடு, ஓடி ரைடு பல்வேறு விஷயங்களால மாட்டிக்கொண்டார்கள். ஆனாலும் கூட பாஜகவோடய கூட்டணி வச்சாலும் கூட அதிமுக எங்கெல்லாம் போட்டியிடுதோ அங்கெல்லாம் இஸ்லாமிய மக்கள் ஒரு மூணு சதவீதம் பேர், நாலு சதவீதம் பேர் நாங்கள் ஓட்டு போடுவோம். ஆனால் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டோம், அதிமுகவுக்கு ஓட்டு போட்டு திமுகவுக்கு மாற்றாக ஒரு அதிமுக இன்னொரு திராவிட கட்சி தேவை, இரண்டு திராவிட கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவை என்பதால் அந்த ஒரு அழிந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சியை காப்பாற்றக்கூடிய இடத்துல இஸ்லாமிய மக்கள் நாங்கள் மறைமுகமாக செயல்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸ்தவர்களும் அதான் சொல்றாங்க. அதனால ஒரு பக்கம் விஜய் ஒரு பக்கம் அரசியலில் பூந்தடிச்சு விளையாண்டுட்டு வர்றாரு. ஆனால் அவருக்கு அரசியல் தெரியலனாலும் கூட ஏதோ ஓரளவு வந்துட்டு இருக்காரு. ஆனாலும் கூட அந்த அரசியல் விஜய் புதிதாக வரக்கூடிய அரசியல் என்பது புதுசா அருள் வர்றவங்க எப்படி ஓரளவு நல்லா சொல்லுவாங்க, அதுபோல அந்த புதுசா அரசியலுக்கு வர்றவங்க அந்த ரசிகர்கள் கூட்டம் ஒன்றும் புரியாதவர்கள் பல பேர் வந்து ஓட்டு போடுவாங்க. அதுல இரண்டு திராவிட இரு திராவிட கட்சிகளுக்கு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும். ஆனாலும் கூட தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியெல்லாம் அது நிரந்தரமா இல்லையாங்கிறது அவர்களுடைய அடுத்தடுத்த அரசியல் கொள்கைகளை பொறுத்து இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் பா எம்பி தேர்தலையும் புறக்கணிச்சார், விக்கிரவாண்டி தேர்தலையும் புறக்கணிச்சார், ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சார். அவர் அரசியலுக்கான தகுதியானவர் இல்லை என்பதுதான் நமக்கு வந்து ஒரு யூகிக்க முடிகிறது. அதனால அவரெல்லாம் நீங்க விட்டுருங்க. ஆனால் திமுகவுக்கு மாற்றாக ஒரு திராவிட கட்சி தேவை என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகையினாலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, பா பாஜகவுடைய கூட்டணி வச்சாலும் கூட நீங்க பாஜகவுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்களோ இல்லையோ அது உங்களுடைய சுதந்திரம். ஆனால் அதிமுக என்ற ஒரு திராவிட கட்சி வீழ்ந்து போகாமல் அழிந்து போகாமல் இருப்பதற்கு தமிழ்நாடு முழுவதுமாக அதிமுகவுக்கு நீங்க ஒரு ரெண்டு மூணு சதவீதமாவது ஓட்டு போடுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில கோரிக்கையாக வைக்கிறோம். நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சியை காப்பாற்ற வேண்டிய இடத்துல பகுத்தறிவு சிந்தனையாளர்கள், திராவிட சிந்தனையாளர்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற செய்தியைத்தான் சொல்லிக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வருமாங்கிறது நிச்சயமா கேள்விக்குறிதான். ஏனென்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில தலைமையில, தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் தொடர்ந்து எடுபட்டு வந்தால், பேசப்பட்டு வந்தால் நிச்சயமாக எதிர்கட்சி வரிசையில் கூட அமர முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட வேண்டும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஊர் கூடி தேரெழுக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அம்மையார் சசிகலா அவர்கள் தொண்ணூறு சதவீதம் பணிகளை முடித்து விட்டேன் முடித்து விட்டேன் என்கிறார். தயவு செய்து நீங்கள் உண்மைத்தன்மையை நீங்கள் உலகுக்கு சொல்லுங்கள். தொண்ணூறு சதவீதம் நீங்கள் பணிகளை முடிச்சேங்கிறீங்க. உங்களுக்கு ஆதரவாக நம்ம பல செய்திகளையும் போட்டிருக்கோம். தொண்ணூறு சதவீதத்தில் ஒரு பத்து சதவீதம் தந்த பணிகள் முடிச்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. அப்படி உங்களை தொண்ணூறு சதவீதம் பணிகள் எல்லாம் முடிக்க வைத்து விட்டோம், தொண்ணூறு சதவீதம் பணிகள் முடிந்து விட்டது, இந்த அரசியலை நாங்கள் செய்கிறோம், அதிமுகவில் நான் தான் பொதுச் செயலாளர்னு இப்படியெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லி ஐயா திவாகர் அவர்கள் மூலமாக சொல்லி உங்களுடைய சொத்துக்களை, முடக்கப்பட்ட சொத்துக்களை எல்லாம் மீட்டு அதனுடைய உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுக்கறதுக்கு தான் இதை பண்ணுறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் ஒரு ஆதங்கமும் மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம், மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்தை தான் நான் சொல்கிறேன், எனக்கு தனிப்பட்டதும் கிடையாது. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் நிச்சயமாக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை கைப்பற்றுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் வரும். ஏன்னா நிச்சயமாக, ஏன்னா முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக அரசியல் அதிகாரத்தில் இருந்தவர் எம் என் நடராஜன், அம்மையார் சசிகலா இவர்களெல்லாம் இணைந்துதான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை முதலமைச்சராக அழ உட்கார வைத்து அழகு பார்த்தார்களே ஒழிய எடப்பாடி பழனிசாமியோ, ஓ பன்னீர்செல்வமோ, ஓ எஸ் மணியனோ, நத்தம் விஸ்வநாதனோ, திண்டுக்கல் சீனிவாசனோ, கே பி முனுசாமி இந்த அதிமுகவை அழித்து கொண்டிருக்கிறார் அவரோ, ஜெயக்குமார் இந்த கட்சியை அழித்து கொண்டிருக்கிறார் அவரோ, அவர்களெல்லாம் கிடையாது. அதனால அம்மையார் சசிகலா அவர்களுக்கு அரசியல் ராஜதந்திரம் என்பது தெரியும். ஏன்னா நிச்சயமாக காத்திருந்து எதிரிகளை கருவறுத்து இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைப்பற்றுவார் என்பதை தாண்டி இணைக்கக்கூடிய வழிவகைகளை செய்வார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போகக்கூடாது என்பதிலே மிகவும் உன்னதமான உயர்வான ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் அம்மையார் சசிகலா தான். TTV DHINAGARAN கூட அம்மையார் சசிகலா அதிமுகக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுல ராஜதந்திரமா இருந்து வேலை செய்கிறாரு அப்படிங்கிறத மன்னார்குடி வகையரா தரப்பே இன்னொரு தரப்பு நமக்கு சொல்றாங்க. அம்மையார் சசிகலா இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலராக வந்துவிடக்கூடாது என்பதிலே மிக தெளிவாக இருந்து கண்ணுங்கருத்துமாக இருந்து ஐயா Gurumurthy, auditor Gurumurthy, R S S group, பாஜக இவர்கள் நினைப்பதையெல்லாம் செயல்படுத்துவதற்குத்தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியை பாரதிய ஜனதா கட்சி செய்யும் அப்படின்னு சொல்றார். வாய் கூசாம சொல்றார். அது நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியை இனி எந்த கொம்பனாலும் செய்ய முடியாது. அதிரடியான அரசியலை செய்யக்கூடியவர், அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு கிளியாக இருந்தவர். ஒரு அரசாங்க அதிகாரிகள்லாம் பயப்படுவாங்க, அதுக்கே தனி உறவு உளவு பிரிவு போட்டு அனைத்து ஐஏஎஸ் அதிகாரிகளையும் கண்காணிக்கக்கூடிய ஒரு வலிமையுள்ள ஆட்சியை இந்த தமிழகத்திற்கு கொடுத்தார். ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் எங்க பேசுறாங்க, என்ன பண்றாங்க, ஒவ்வொரு ஐஏஎஸ் அதிகாரிகளும் யார் கூட பேசுறாங்க, எவ்வளவு சொத்து வச்சிருக்காங்க, எல்லா லிஸ்ட்டும் அம்மையார் சசிகலாட்ட போகும். இன்னைக்கு அப்படி கிடையாது.
ஒவ்வொரு சார் பதிவாளர் கூட இன்னைக்கு வந்து பல நூறு கோடி ரூபாய் சொத்து சேர்க்கக்கூடிய ஒரு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி வேளாண்மை இணை இயக்குநராக இருக்கக்கூடியவர் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்க்கிறார். அதே கூடுதல் இயக்குநராக இருக்கக்கூடிய சங்கரலிங்கம் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கார். அப்ப ஆளுகிற ஆட்சியை, அரசாங்க அதிகாரியை இதோவார் சட்டம் உன் மீது பாயப்போகிறது என்பதை சுட்டி காட்டி சுட்டி காட்டி மக்களுக்கான ஒரு ஆட்சியாக கொண்டு வந்து நல்ல ஆட்சியை, தரமான ஆட்சியை செய்தார். அதிலும் ஊழல் முறைகேடுகள் நடந்தது மாற்று கருத்திலே. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் போல ஒரு ஆட்சியை இது எந்த கொம்பனாலும் கொடுக்க முடியாது என்பதற்கு உதாரணமாக அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் பயந்து போயிருந்தாங்க, எந்த நேரத்துல யாரு பதவி காலியாகுமோன்னு. அதே போல அமைச்சர்களும் விடிய காலையில டிவி பார்த்தா தெரியும் அமைச்சருடைய பதவி இருக்கா இல்லையா அப்படின்னு. அதுபோல அம்மையார் சசிகலா அவர்களுடைய ஆட்சியை எவராலும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் செய்யவில்லை. அவர்கள் இந்த நாட்டை நசுக்குகிற போக்கினை செய்கிறார்கள். எல்லா நாடுகளையும் பெட்ரோல் விலை அறுபது ரூபாய் எழுபது ரூபாய்க்குள்ளதான் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியாவில் மட்டும்தான் நூற்றி பத்து ரூபா நூற்றி அஞ்சு ரூபா ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் வித்தியாசமாக பெட்ரோல் ஒன்று நூறு ரூபாய்க்கு மேலே இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்தினுடைய வரியும் முப்பத்தஞ்சு ரூபா இருக்கு பெட்ரோலுக்கு. தமிழ்நாட்டில் நான் இன்னைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் போடுறேன் ஒரு இருசக்கர வாகனத்துக்கு அப்படின்னா முப்பத்தஞ்சு ரூபா மாநிலத்துக்கு வரி போகுது. மாநிலத்துக்கு வரி போகக்கூடிய வேலைகளை தடுப்பதற்குண்டான வேலைகளை முதல்ல செய்யணும். அதை செஞ்சுட்டா கனிம வள கொள்ளையும் தடுக்கணும். அதுபோக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு இரண்டாவது முறையாக வரக்கூடாது என்பதிலே மிக தெளிவாக இருப்பவர் திருச்சியில் இருக்கக்கூடிய K N Nehru, K K S S R Ramachandran, E V Velu, இவர்களெல்லாம் வந்து மீண்டும் இரண்டாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட கை உயர்ந்து விடும் என்பதால். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முன்னாள் அமைச்சர்கள் edappadi palanisamy மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா நம்மளை எஸ்பி வேலுமணியை லாஸ்ட்ல முப்பதாவது இடத்துல இருபத்தி அஞ்சாவது இடத்துல கதர்துறை அமைச்சராக தூக்கி போட்டுருவார் அப்படின்னு அவருக்கு ஒரு பயம். அப்ப edappadi palanisamy தலைமையிலான ஆட்சி வேண்டாம், வேற யாராவது ஒருத்தர் முதலமைச்சர் ஆகணும். அவங்க கடைசி நேரத்துல இடியா இறக்குவது செங்கோட்டையனை முதலமைச்சராக இறக்குவதற்குண்டான அனைத்து வேலைகளையும் செய்து விடுவார். அதன் பின்னணியிலே அம்மையார் சசிகலா இருப்பார் அப்படிங்கிறது மாதிரி தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். இன்னும் பல பல விஷயங்கள் வித்தியாசமான செய்திகளை காண காத்துருங்க. புதிதாக பார்க்கக்கூடிய நம்ம நேயர்கள் வந்து ZHAGARAM TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.